இங்கேயே தங்கியிருந்து சாப்பாடு போட்டு அவர் ஒரு வாரம் வீட்டிலேயே தங்கியிருந்து எழுதின நாடகம் தான் ரத்தபாசம்.
ஓ!
அப்படி வளர்த்தார் ஸ்ரீதரை. அதை மறைவது வரைக்கும் சொல்லிகிட்டு இருப்பார் ஸ்ரீதர் எப்போ பார்த்தாலும். அவர் அரங்கேற்றம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த நாடக ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு செய்வார். அப்போ தங்க மோதிரம், இந்த தங்க சங்கிலியை தான் போட்டு கௌரவிப்பார் அப்பா அவங்கள. அதே மாதிரி ஸ்ரீதரையும் கூப்பிட்டு கவனிச்சோன்னா அவர் காலில் விழுந்து அவர் அப்படி பரவசமாயிட்டார். என்னாச்சு, எனக்கு பெரிய எதிர்காலத்தை உண்டு பண்ணிட்டு இந்த நாடகத்துலேருந்து இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வரீங்க பாருங்கள். முதல்ல நாடக கம்பெனி பேரை ஒருத்தர் ஒழுங்காக சொல்லணும் உள்ளே வரவனுக்கு, அப்போ தான் என்ட்ரி.
ஓகே.
அப்படி ஒரு காலம். எங்கடா சொல்லு தத்துவ மீனலோச்சனி வித்துவ பாலசபா, திரும்பி சொல்லு தத்துவ மீனலோச்சனி வித்துவ பாலசபா, அப்படி சொல்லணும். தட்டு தங்கு தங்கு தடங்கு வரக்கூடாது.
தத்துவ பாலசபா.
ஏன்னா அவருடைய பாட்டு அந்த மாதிரி.
ஓகே.
சிறுவர்களை அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார். பெண் வேடம் போட, பெண் வேடமும் அவங்க தான் போடணும். பெண்கள் நடிக்க முடியாது, சினிமாவுக்கு வரமா நாடகத்துக்கு வரமாட்டாங்க அந்த காலகட்டம். அப்போ அப்பாவெல்லாம் அந்த இருந்த அந்த சின்ன வயசுலேயே இப்படி சுவாமிகள் வந்து இப்படி ஒரு நாடக குழு நடத்துகிறாங்களேன்னு சொன்னோடனே அவங்க அப்பா கண்ணுசாமி பிள்ளை வந்து இந்த நாலு பேரையுமே கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ.
அப்பா நடிகராக நடித்து, பாரதியாராக கப்பலோட்டி தமிழர் நடித்து அமர்க்களம் பண்ண எஸ் வி சுப்பையா, இவங்கெல்லாம் அப்பா கூட இருந்தவங்க.
ம்.
நடிகவேல் எம் ஆர் ராதா வந்திருக்கிறார். அவர் வந்து சிவாஜியை கூப்பிட்டு வந்திருக்கிறார். அப்போ சிவாஜி வந்து அப்போ பெண் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கார் நடிகர் திலகம் அவர்கள். அவர் நம்ம நல்ல நாடக குழு ஒன்று வேணும் நடிக்கிறதுக்குன்னு வந்தோடனே இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது வந்து பகத்சிங்கெல்லாம் தூக்கில் போட்ட நேரம்.
ஆமா. அதை பேஸ் பண்ணி எடுத்து
அப்பா வந்து விடுதலை போராட்டத்துக்கு வேலை செஞ்சவர். அப்பா வந்து ஒரு விடுதலை போராட்ட தியாகி. இந்த டிகேஎஸ் நாடக சபா உருவாகி நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் நாற்பத்தொம்பது ஐம்பதுலேருந்து தொடங்கி நடக்குது நடக்குது. அதில் நாடகங்கள் போடும்போது தான் பெரியார் சொன்ன மாதிரி சோஷியல் ட்ராமாஸ், சமூக நாடகங்கள்லாம் போட ஆரம்பித்தாங்க. கல்கியுடைய கள்வனின் காதலி, அப்புறம் அந்த மாதிரி நாடகங்கள்லாம், பா நீலகண்டனுடைய முள்ளில் ரோஜா, அப்புறம் பா ஆதிமூலம் எழுதின மனிதன், அது படமாகவும் வந்தது. அப்பாவுக்கு சிறந்த நடிகர் விருது கொடுத்துருக்குறாங்க மத்திய அரசு.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். தமிழக மக்களோட வாழ்வில் இரண்டரை கலந்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழு இசை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நம்ம சொல்லலாம். அந்த நாடகத்தை நாடகம் என்றதுமே நமக்கு நினைவுக்கு வருபவர் சுவாமி சங்கரதாஸ் சுவாமிகள். அவர் ஏற்றி வைத்த அந்த நாடக தீபம் தான் இன்றளவுக்கும் ஒரு நாடக கலைஞருக்கு உயிர் மூச்சாக இருக்குது. அந்த நாடக தீபத்திற்கு மேலும் ஒரு எண்ணெய் ஊற்றி மெருகு மெருகு சேர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா டி கே சண்முகம் ஐயா அவர்களை நம்ம சொல்லலாம். ஔவை சண்முகி என்று பலராலும் போற்றப்படுகிற அவருடைய வாரிசு தான் நமக்கு இன்னைக்கு TKS Kalaivanan சார் நம்ம நம்ம நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, ஔவை சண்முகி என்ற படத்துக்கு ஒரு பின்புலமாக இருந்ததே வந்து டி கே சண்முகம் ஐயா அவருடைய அவருடைய நடிப்பும் திறனும் தான். ஒரு நாடக மேதை அப்படின்னு சொல்கிறாங்க, கலைஞரால் வந்து தொல்காப்பியர் பாராட்டப்பட்டவர்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மே நாடக மேதையோட வாரிசு நம்ம கிட்ட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வாங்க அவர்கிட்ட நிகழ்ச்சியில் நம்ம அவரை பற்றி டிகேஎஸ் கா ஐயாவை பற்றியும் அவரை பற்றியும் நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவரை பற்றி நமக்கு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, இவர் ஒரு சிறந்த ஒரு பாடலாசிரியர், சிறந்த இசையமைப்பாளர், அது மாத்திரமல்ல ஒரு சிறந்த நடிகர், சிறந்த பாடகரும் கூட. அவர் இந்த நிகழ்ச்சியில் நம்ம இணைஞ்சிருக்கிறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கின்னு தான் சொல்லணும். Rani Online சார்பாகவும் ராணியின் சார்பாகவும் அவர் இருக்காரும் கூப்பி நம்மளை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா எனக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஐயா இப்போது டிகேஎஸ் ஔவை சண்முகம்னு சொன்னாலே இந்த தெருவே பேருக்கு பேருக்கு தெருவே ஔவை சண்முகம் தான்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்
ஔவை சண்முகம்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்பா அவை ஔவை சண்முகம் அவர் வந்து அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாம்
அதாவது அறுபத்தோரு வருஷம் வந்து நாடகத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுட்டு ஒரு மனுஷர்னு என்ன எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அவரோட மகனை நீ உங்களுக்கு அது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அப்பாவோட ஜ அப்பாவோட கூட இந்த ஜானி எப்படி ஐயா?
அதாவது அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஒரு நாடக வரலாறுன்னே சொல்லலாம். இதை வந்து சொன்னது யாருன்னா நம்ம தமிழகத்தினுடைய மேனாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள். என்ன சொன்னார்னா, நாடகத்துறையில் ஒரு தொல்காப்பியர் இருக்கிறார் என்று சொன்னால் அது சண்முகம் அவர்கள் தான் சொன்னார். நாடக தொல்காப்பியர் அப்படின்னு சொன்னார். அப்பா சிறப்பித்து சொன்னார், அந்த பட்டத்தை கொடுத்தாரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நாடக வரலாறு இது. அதாவது அதை வந்து குறைஞ்ச நேரத்தில் நம்ம சொல்ல முடியாதுனாலும் சில விஷயங்களை சொல்லலாம். அதாவது எப்படின்னா, அவர் வந்து ஆறு வயசுலேருந்து நடக்க நடிக்க தொடங்கினவர். அப்படின்னா பாருங்கள், ஆறு வயது அவருக்கு. அதாவது அவருடைய குரு வந்து தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் அதாவது நாடக உலகில் வந்து சாமிகள்னு சொன்னாலே அவர் தான், வேறு யாரையும் சாமின்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ஆமாங்க.
இப்போ எப்படி பாகவதர்னு சொன்னால் தியாகராஜ பாகவதர், கலைவாணர்னு சொன்னால் என் எஸ் கிருஷ்ணன், இப்போ ஔவைன்னு சொன்னால் டி கே சண்முகம்.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு அதை இதை சொன்னால் போதும், வேறு எதுவும் சொல்ல வேண்டாம். அது மாதிரி சாமிகள்னு சொன்னால் சங்கரதாஸ் சுவாமிகளை தான் குறிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாடக உலகின் மகான்னு சொல்லலாம் அவர். அவர் திருமணமே புரிஞ்சுக்காதவர், பிரம்மச்சாரி, அப்படி இருந்தவர்.
ஓகே. ஓகே.
அவரை ஷேக்ஸ்பியருக்கு ஒப்பாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஷேக்ஸ்பியருடைய அவர் தான் மீண்டும் தமிழ்நாட்டில் நாடகத்தை பரப்புறதுக்காக தமிழனாக பிறந்தாரோ ஷேக்ஸ்பியர், அந்த கால இடைவெளியை வச்சு சொல்கிறாங்க. அப்படி ஷேக்ஸ்பியர் காலத்துக்கும் இவர் காலத்துக்கும் உள்ள இடைவெளியை வச்சு அவர் தான் மீண்டும் பிறந்து வந்தாரோ தமிழ்நாட்டில்னு சொல்லி, அதே மாதிரி அவரை மாதிரியே தாடி இவருக்கு இருக்கும், அவரை மாதிரியே நெத்தி, அகன்ற நெற்றி, இதெல்லாம் அவருக்கு ஒரு அது ஷேக்ஸ்பியர் எப்படி இருந்தால் அந்த தோற்றம் அந்த அந்த இது அவர் கொடுப்பார்.
ஓ.
அப்படி ஒரு பெரிய ஒரு மகான் அவர். வந்து நாடக மேடையை வந்து ஒழுங்கு செய்தது அவர் தான். தெருக்கூத்து பாணியில் இருந்த நாடக மேடையை அவங்கவுங்க த அவங்களுக்கு தோணுன பாட்டை பாடுவாங்க, தோ தோணுன வசனங்களை பேசுவாங்க, இப்படிலாம் இருந்தாங்க.
ஓகே.
அப்படிலாம் பேசக்கூடாது, ஒரு டிசிப்ளின் இல்லாமல் இருந்தது. நாடக கதையினுடைய அம்சம் அந்த வசனங்கள் அதை தான் பேசணும். அப்போ அந்த நாடக மேடை, அந்த வசனங்கள், அந்த காட்சி அமைப்புகள், இதையெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணி ஒரு நாடக மேடையை வந்து ஒரு ஒழுங்கு செய்தது சுவாமிகள் தான். அது எல்லாருக்கும் தெரியும், வேறு யாரும் இல்லை. அவர்கள் காலத்திலேருந்து தான் அது வந்தது. அப்படிப்பட்ட சுவாமிகள்கிட்ட வந்து அப்பா வந்து ஒரு சீடராக சேர்ந்தாருன்னா, அப்பா கூட பிறந்தவங்க மூணு பேர். அப்பா வந்து சண்முகம், அவருக்கு தம்பி பேர் டி கே பகவதி, அவருக்கு மூத்தவர் பேர் டி கே முத்துசாமி. பெண் வேடம் போடுறதுல அவருக்கு நிகர் அவர் தான். பெண் மாதிரியே இருப்பார் அப்படியே. அதுக்கு பெரிய வரலாறு பேக்ரவுண்ட்லாம் இருக்குது, சொல்லணும். அந்த முத்துசாமிக்கு மூத்தவர் வந்து சங்கரன் பெரியவர். இப்படி T K Sankaran, T K Muthuswami, T K Shanmugam, T K Bhagavathi, அந்த நாலு பேரையும் நாடக நால்வர் அப்படின்னு சிறப்பித்து சொல்லுவாங்க. ஒரு அடைமொழியோட டிகேஎஸ் பிரதர்ஸு நாடக நால்வர்னு சொன்னால் இவங்களை குறிக்கும்.
டிகேஎஸ் பிரதர்ஸ்ன்னு சொல்கிறாங்க ஐயா.
அப்படி ஒரு அமைப்பு அவங்களுக்குள்ள சகோதர பாசம் மிகுந்தவர்கள். அந்த சூழ்நிலையில் இவங்க அப்பா வந்து டிஎஸ் கண்ணுசாமி பிள்ளைன்னு திருவனந்தபுரத்தை சேர்ந்தவர். அது அன்னைக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட தான் அந்த நாகர்கோவில் பகுதியெல்லாம் இருந்தது, அப்புறம் தான் பிரிஞ்சு வந்தது.
ம்.
அதனால் இவங்க பூர்வீகமெல்லாம் அங்கே தான் இருக்காங்க, நாகர்கோவிலில் தான் இருக்காங்க உறவினர்கள். அந்த திருவனந்தபுரத்தில் பிறந்தார் அப்பாவும். அதே மாதிரி பிறந்து ஆறு வயசு தான் வரைக்கும் தான் அங்கே இருந்திருக்காங்க. அப்பாவுடைய ஆறு வயசு வரைக்கும் தான் அங்கே இருந்திருக்காங்க. அதோடு அவங்க வந்தவங்க தான். வறுமையின் காரணமாக மேற்கொண்டு பள்ளி படிப்பெல்லாம் படிக்க முடியாமல் சரி ஏதாவது நாடக குழுக்கள்லாம் இப்போ பிரபலம் நடந்துக்கிட்டு இருந்த காலம். அந்த காலத்தில் ஜெகநாதையர் கம்பெனி, இந்த மாதிரி இவருடைய தாமோதர பிள்ளை அவர் கம்பெனி, அதுக்கப்புறம் சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து அவங்கள்ட்டெல்லாம் இருந்தாங்க. அப்படியெல்லாம் இருந்து வந்தவங்க தான் அவங்க. அப்படி அவர் ஒரு நாடக குழுவில் இருந்தார். அதிலிருந்து தான் அவர் பிரிஞ்சு வந்து தனக்குன்னு ஒரு தனி நாடக குழுவை தொடங்கினார் அந்த நேரம். அப்போ அந்த டைமில் அவர் என்ன நினச்சார், அந்த நாடகங்களெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு வரும்போது அவர் என்ன நினச்சார், இந்த பெரிய பசங்களை வச்சுக்கிட்டு நாடகம் நடத்துறது கஷ்டமாக இருக்குது, அவங்கெல்லாம் தான் இந்த மாதிரி த தப்பு தப்பாக வசனங்களை பேசி நாடகத்தை கெடுக்கிறான், அவங்களுக்கு அக்கறை இல்லை. எனவே அதில் டெடிக்கேஷனோடு இருக்கக்கூடிய சின்ன வயசு பசங்களை வச்சு நடிக்க வைப்போம், அவங்கள தயார் பண்ணுவோம், அப்போ அது நல்லா இருக்கும், அது ஒரு மாதிரி ஜனங்களுக்கும் இவ்வளோ சிறப்பாக நடிக்கிறாங்களேன்னு பாராட்டுவாங்கன்னு சொல்லி அந்த சிறுவர்களை அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார். பெண் வேடம் போட பெண் வேடமும் அவங்கள தான் போடணும், பெண்கள் நடிக்க முடியாது, சினிமாவுக்கு வரமா நாடகத்துக்கு வரமாட்டாங்க அந்த காலகட்டம். அப்போ அப்பாவெல்லாம் அந்த இருந்த அந்த சின்ன வயசுலேயே இப்படி சுவாமிகள் வந்து இப்படி ஒரு நாடக குழு நடத்துகிறாங்களேன்னு சொன்னோடனே அவங்க அப்பா கண்ணுசாமி பிள்ளை வந்து இந்த நாலு பேரையுமே கூப்பிட்டு வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இவங்களை நீங்கள் சாமி, இவங்களை நீங்கள் தயார் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே அவர் அரவணைச்சிக்கிட்டார். அவருக்கு தேவைப்படுது. அரவணைச்சிட்ட உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இதை அதில் சொல்லி கொடுத்து தயார் பண்ணுறார். அதில் அப்பாவுடைய நடிப்பு, அப்பாவுடைய அந்த கிரகிக்கிற தன்மை, அந்த ஆர்வமெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் அடே சின்ன பையிலே உனக்குன்னே ஒரு நாடகம் எழுதுறேன்டா சொல்லி அபிமன்யு சுந்தரின்னு ஒரு கதை, புராணம், அன்னைக்கெல்லாம் புராண நாடகங்கள் தான் மேடையில், வேறு எதுவும் கிடையாது.
ம். ம்.
அந்த அபிமன்யு சுந்தரி நாடகத்தை அவர் ஏதோ ஒரு அம்மானை பாட்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்து வெளியிலேருந்து அதை வச்சு அபிமன்யு சுந்தரி நாடகத்தை எழுதிட்டார் ஒரே ராத்திரியில்.
எந்த ஆசிரியரும் செய்யாத சாதனை, தெய்வீ தெய்வீகமான ஒரு பவர் உள்ளவர் அவர். அவர் அவர் எழுதினாரா இல்லை சாமி வந்து எழுதி கொடுத்தாங்களா அவருக்கு ஏதானு தெரிலங்கிற மாதிரி நான்கரை மணி நாலரை மணி நேரம் நடக்கக்கூடிய நாடகத்தை அடித்தல் திருத்தல் இல்லாமல் நிறைய பாடல்களோட அபிமன்யு சுந்தரத்தின் நாடகத்தை இரவில் எழுத தொடங்கினவர் விடிகாலம்புற நாலரை மணிக்கு எழுதி முடிச்சிட்டாரு. தூங்கிக்கிட்டு இருக்கார். ஜன அன்னைக்கு லைட் அணைச்சிட்டு அவங்க போனவங்க தான் உண்டு. மறுநாள் காலைல வந்தோம்னா ஏற்றி வச்சிருக்கிற விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அவர் பாட்டுக்கு எழுதி முடிச்சிருக்கிறாரு. வந்து நாடகத்தை பார்த்து மங்கள பாட்டோடு அழகாக முடித்து வச்சிருக்காரு. இந்த அதிசயத்தை பார்த்து இந்த குழந்தைகள்லாம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. அப்போ சண்முகம் நீ தான் நடிக்கணும் அபிமன்யுவா சொல்லி அபிமன்யு சுந்தரி நாடகத்தில் நடித்து அப்பாவுக்கு ரொம்ப பேர். அதில் அதாவது சுவாமிகளுடைய நெருக்கமான ஒரு மாணவர் ஆயிட்டார் அவர். அந்த அந்த அளவில் இதாக இருந்தாங்க. ஆனால் அப்பாவுடைய ஒரு பன்னெண்டாவது வயசு வரைக்கும் தான் சுவாமிகள் இருந்திருக்காங்க. அப்புறம் இறந்துட்டாங்க.
ஆமாம்.
ஒரு பத்து வயசு அப்பாவுக்கு வந்து ஒரு பதினாறு வயசு இருக்கும், ப பதினாலு வயசு இருக்கும். அதில் இறந்துட்டாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதில் சுவாமிகள் மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவருடைய நாடக குழு பேர் தான் தத்துவ மீனலோஷினி வித்துவ பாலசபா. முதல்ல நாடக கம்பெனி பேரை ஒருத்தர் ஒழுங்காக சொல்லணும் உள்ளே வரவனுக்கு, அப்போ தான் என்ட்ரி.
<laughs> ஓகே.
அப்படி ஒரு காலம். எங்கடா சொல்லு தத்துவ மீனலோஷினி வித்துவ பாலசபா, திரும்பி சொல்லு தத்துவ மீனலோஷினி வித்துவ பாலசபா, அப்படி சொல்லணும். தட்டு தங்கு தங்கு தடங்கு வரக்கூடாது.
தத்துவ பாலசபா.
ஏன்னா அவருடைய பாட்டு அந்த மாதிரி.
ஓகே.
ஒரு பாட்டு உதாரணம் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அவருடைய பாட்டு எப்படிப்பட்டதுன்னு. அந்த டைமில் அவர் நடித்து அப்பா வந்தவுடனே சுவாமிகள் மறைஞ்ச உடனே என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல. அப்புறம் என்னடா பண்ணுறது, நம்ம இப்போ த தவிப்பாயிடுச்சு. ஏன்னா நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி திடீர்னு ஒரு நின்று போனோடனே அவங்களுக்கு என்ன ஆகிப்போச்சு, அவங்க வேறு ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணி பெரியப்பா டி கே சங்கரன் அவருடைய தலைமையில் நாமளே ஒரு தனி குழு தொடங்கினா என்ன அப்படின்னு சொல்லி மதுரை ஸ்ரீ பாலசண்முகானந்த சபா அப்படின்னு ஒரு சபையை மதுரையில் தொடங்குறாங்க.
ம்.
மதுரையில் தான் சாமி வந்து அவருடைய நாடகக்குழுவையும் தொடங்கினார். மதுரை வந்து ஒரு தாயகம் மாதிரி, கலைகளினுடைய இருப்பிடம், கலைகள் பிறந்த இடம்னு சொல்லலாம். மதுரை, த தஞ்சாவூர், திருநெல்வேலி இதெல்லாம் இல்லைன்னா, நெல்லையெல்லாம் இல்லைன்னா கலைகளே வளர்ந்துருக்காது. அந்த மாதிரி ஊர் அதெல்லாம். அப்படி மதுரையிலேருந்து அந்த நாடகக்குழுவை அவங்க தொடங்கினாங்க. அந்த நாடகக்குழுவில் அப்பா, சித்தப்பா எல்லாரும் இருக்காங்க. பெண்ணுக்கு பெண்கள் கிடையாது, அப்புறம் தான் வந்தாங்க. அதில் வந்து சேர்ந்தவர் தான் பத்து வயசில், சரியாக பத்து வயசில் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன். அவர் வந்து சேர்ந்த வயது பத்து வயசு, அவர் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அதே மாதிரி அது சின்ன வயசுலேயே வந்து சேர்ந்தவர் தான் நடிகர் எஸ் வி சகஸ்ரநாமம். அப்புறம் அப்பா நடிகராக நடித்து பாரதியாராக கப்பலோட்டி தமிழர் நடித்து அமக்களம் பண்ண எஸ் வி சுப்பையா, இவங்கெல்லாம் அப்பா கூட இருந்தவங்க.
ம்.
நடிகவேல் எம் ஆர் ராதா வந்திருக்கிறார். அவர் வந்து சிவாஜியை கூட்டு வந்திருக்கிறார். அப்போ சிவாஜி வந்து அப்போ பெண் வேடம் போட்டுக்கிட்டு இருக்கார் நடிகர் திலகம் அவர்கள். அவர் நம்ம நல்ல நாடக குழு ஒன்று வேணும் நடிக்கிறதுக்குன்னு வந்தோடனே இங்கே கூட்டு வந்திருக்காங்க. அப்போ பெரியப்பா வந்து நிறைய பசங்க இருக்காங்கடா, நிறைய பேர் பெண் வேஷம் போடுறதுக்கு இருக்காங்க, நீயும் பெண் வேஷம் தான் போட முடியும், அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, வேலை இல்லை, நீ வந்தால் வெறும் சேவகம் மாதிரி நிற்கணும் அது. ஆனால் உன்னை பார்க்கும்போது நல்ல ஒரு தோற்றம், உனக்கு வந்து நல்ல ஒரு அம்சம் இருக்குன்னு தெரியுது, நீ நல்லா வருவ, ஆனால் இப்போ இங்கே இருந்தால் உனக்கு வளர்ச்சி கிடையாது, அதனால் வேறு ஏதாவது குழுவில் போய் நடிகேன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க நடிகர் திலகத்தை. அன்னைக்கு பெரியப்பா அவர் தான் முதலாளி டி கே சங்கரன், எப்பேற்பட்ட கலைஞர் பாருங்க. சரின்னு சொல்லி நடிகர் எம்ஆர் தான். அப்புறம் தான் ஜெகநாதையர் கம்பெனியில் போய் சேர்ந்து சிவாஜியும் அப்படியே அதில் பழக்கி விட்டு அப்புறம் அப்படியே ஒவ்வொரு கம்பெனியாக வந்தாங்க. வைர நாடக சபா, சக்தி நாடக சபா, இதெல்லாம் வந்தாங்க. இதெல்லாம் அப்புறம் பின்னாடி கதை. அப்போ அவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்ல வர்றேன். அவங்கெல்லாம் இதில் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடிகர் டிபி நடிகர் டி வி நாராயணசுவாமி, அவரும் இங்கே பயிற்சி பெற்றவர் தான்.
அதேமாதிரி இயக்குனர் ஸ்ரீதரும் இங்கே.
இயக்குனர் ஸ்ரீதர்லாம் பி பிற்கால பிற்காலம் அது. அதாவது பாலசண்முகானந்த சபாவில் இல்லை.
ஓகே ஓகே
இவங்களை வந்து இந்த நாடகக்குழுவை நடத்தி பல வெற்றி நாடகங்கள், புராண நாடகங்களாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த சிவலீலா, கிருஷ்ணலீலா, கந்தலீலான்னு சொல்லி எல்லாம் முருகன் கதைன்னா கந்தலீலா, கிருஷ்ணன் கதைன்னா கிருஷ்ணலீலா, மகாபாரதம் பூரா வரும் அதில். அதே மாதிரி ராமாயணம் வரும். இதில் ராமாயண நாடகம் நடத்தியிருக்காங்க. இதில் எல்லாம் எல்லாருக்கும் முக்கியமான வேஷங்கள்லாம் இருக்குது. அதில் இந்த சிவலீலாங்கிற நாடகத்தில் தான் அப்பா வந்து செண்பக பாண்டியனாக நடிப்பார். இப்போ படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருவிளையாடல் படத்தில் முத்துராமன் நடித்தார் பாருங்க, அந்த ரோல் தான் செண்பக பாண்டியன். அந்த ரோலை வந்து அப்பா பண்ணுவார் நாடகத்தில். பகவதி சித்தப்பா தான் சிவன், சிவலீலா. அது அதாவது ஒரே அரங்கத்தில் நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து நடந்திருக்காது. நூற்றி எட்டு சிவலீலான்னு பேர். அதுக்கு நூற்றி எட்டாவது நாடகத்துக்கு தலைமை தாங்க செட்டிநாட்டு அரசர் முத்திய செட்டியார் அவர்கள் மதுரையில். அப்படி நடந்த நான் ஓஹோ நடந்த நாடகம் சூலமங்கலம் வைத்தியநாத பாதருடைய ஸ்கிரிப்ட் அது. அந்த கதையை தான் அப்படியே திருவிளையாடலாக ஏபி நாகராஜன் எடுத்தார். ஏபி நாகராஜன் இந்த குழுவில் வந்து சேர்ந்தார். பெண் வேடம் சூப்பராக இருக்கும் அவருக்கு. பெண் வேடம் அப்பாவுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காருன்னா பாருங்க, ஒரு நாடகத்தில் அப்பாவுக்கு ஜோடி அவர் இணை, அப்படி தத்ரூபமாக இருக்கும் பெண் வேடம். அவர் தான் ஏபி நாகராஜன். அவர் இப்படி பல கலைஞர்களை உற்பத்தி பண்ண சபை அந்த பாலசண்முகானந்த சபா. அதே மாதிரி சிறந்த நாடக ஆசிரியர்களை எல்லாம் அப்பா அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதாவது எந்த ஒரு எழுத்தாளரை பார்த்தாலும் அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா, நீங்கள் கதை எழுதுனதோட விடக்கூடாது, ஒரு நாடகம் எழுதுங்க. அதாவது ஒரு நாடகம் எழுதுங்க, நாடகம் எழுதினா தான் உங்கள் புகழ், அதாவது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் நல்லா கிடைக்கும். அது அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னா நாடகம் தவறாமல் எழுதுங்கன்னு வரிசையாக எவ்வளோ நாடக கலைஞர்கள், ரா வெங்கடாச்சலம், அகிலன், அதுக்கப்புறம் பா ஆதிமூலம், சோமசுந்தரம். சோமசுந்தரங்கிறவர் யாருன்னா அந்த திருமலை மகாலிங்கன்னு சினிமாவில் டைரக்டராக இருந்தார். அந்த திருமலையோட அப்பா தான் சோமசுந்தரம். அவங்கெல்லாம் அந்த அந்த அவங்களையெல்லாம் கொண்டு வந்தார். ஒவ்வொருத்தரையும் எழுத சொன்னார், நாடகம் எழுத சொன்னார் ஆதிமூலம். அதுக்கப்புறம் நம்ம பா நீலகண்டன் இயக்குனர் பாருங்க, அவர் நாடகம் எழுதியிருக்கிறார் அப்பாவுக்கு.
ஆமாங்க. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களெல்லாம் யாரும் பார்த்ததில்ல, படத்தில் பார்த்துருக்கோம். அந்த
பா நீலகண்டன் எவ்வளோ பெரிய டைரக்டர், எம்ஜிஆருடைய கூடவே இருந்தவர்.
ஆமாங்க.
அந்த நீலகண்டன் நாடகாசிரியர் தொடக்கத்தில் முள்ளில் ரோஜான்னு ஒரு நாடகம் எழுதி கொடுத்தார் அப்பாவுக்கு.
சரிங்க.
அதே மாதிரி நாரண துரைக்கண்ணன், அவர் ஒரு சிறந்த நாடகாசிரியர், உயிரோவியம் கொடுத்தாரு.
அப்புறம் அந்தமான் கைதி எழுதினார் கூசா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நாடக ஆசிரியர். இப்படி எல்லாரையும் நாடகம் எழுதிட்டே வந்தார். அந்த அந்த பாலசண்முகானந்த சபா வரைக்கும் அப்பாவுடைய ஒரு பெரிய சரித்திரம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் வருஷம் வரைக்கும் இந்த நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஈரோட்டில் இவங்க நாடகக்குழு ஒரு ஒரு ஊருக்கும் போனால் ஆறு மாதம் நடக்கும். காரைக்குடி, தஞ்சாவூர், திருச்சி, மதுரை, இப்படி ஒவ்வொரு வாரம் நடத்திட்டு வரும்போது ஈரோடுன்னு நடத்தும்போது பெரியார் தொடர்பு கிடைச்சது, தந்தை பெரியார்.
ஓகே.
அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த இந்த அவருக்கு தான் கடவுள் மறுப்பாளர் இல்லையா, இந்த புராண நாடகம் எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் சும்மா இதையே பேசிகிட்டு இருக்கீங்க, சமூக சீர்திருத்தம் பண்ணுற மாதிரி ஏதாவது நாடகங்கள் நீங்கள் பண்ணணும், சமுதாயத்தில் சீர்திருத்தம் வரணும், விதவா திருமணத்தை நீங்கள் ஆதரிக்கணும், விதவைகள் மறுவாழ்வுக்கு நீங்கள் வழி பண்ணணும், இதெல்லாம் நாடகம் மூலம் சொல்லுங்கள், ஜனங்களுக்கு போய் சேரட்டும்.
ம். அது மாத்திரம் இல்லையா, நாங்கள் கேள்விப்பட்டதுக்கு இந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து தேசபக்தி, அப்புறம் கதரின் கதரின் வெற்றி, பாணபத்திரன், பாணபுரத்து வீரன்.
அதுவும் போட்டாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாணபுரத்து வீரன்ற பேரில் அந்த தேசபக்தின்ற அந்த அவருடைய கதையை எடுத்துக்கிட்டு பாணபுரத்து வீரன் அது பேரை வச்சு வே சாமிநாத சர்மா கதை அது. அதை வந்து பகத்சிங் எல்லாம் தூக்கில் போட்ட நேரம்.
ஆமாம், அதை பேஸ் பண்ணி எடுத்து.
அப்பா வந்து விடுதலை போராட்டத்துக்கு வேலை செஞ்சவர். அப்பா வந்து ஒரு விடுதலை போராட்ட தியாகி. இதை பெருந்தலைவர் காமராஜர் கூட்டத்திலேயே சொன்னார், சண்முகம் வந்து ஒரு விடுதலை போராட்ட தியாகி என்று நான் சொல்வேன்னு சொன்னார். அவர் நடிகர்னு மட்டும் நினைக்காதீங்க, அவர் வந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு தியாகி, தன் நாடகங்களின் மூலம் நாட்டு மக்களுக்கு விடுதலை உணர்வை ஊட்டியவர். அந்த இந்த பாணபுரத்து வீரன் அந்த க கதையை சொன்னாங்க. அதில் வந்து பகத்சிங் தூக்கில் போடுற மாதிரி இங்கே அதில் பேர் மாற்றி வரும். அரெஸ்ட் பண்ண வந்துடுவாங்க போலீஸு. இந்த நாடகம் தடை செய்யப்பட்ட நாடகம், அதை அதை மீறி இவங்க நடத்த நடத்தினாங்க.
ஆமாங்க ஐயா.
அதுக்கு அரெஸ்ட் பண்ணெல்லாம் வருவாங்க. அந்த நேரம் டக்குன்னு அந்த கதையை வேறு மாதிரி மாற்றி, வசனங்களை வேறு மாதிரி மாற்றி பேசி சமாளிச்சிருவாங்க. இல்லைன்னு வச்சுங்க, அன்னைக்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்டை கொடுக்கணும் போலீஸ் ஸ்டேஷனில், அவங்க அப்ரூவல் பண்ணணும் ட்ராமா ஸ்கிரிப்டை, அதுக்கப்புறம் தான் நடத்த முடியும். அந்த நாடகத்தில் ஸ்கிரிப்டை அப்ரூவ் பண்ணாமல் மேடையில் ஏற முடியாது. அப்ரூவலுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துருவாங்க.
ம்.
ஆனால் இவங்க நாட்டு மக்களுக்கு தேசபக்தி உணர்வு ஊட்டணும்னு சொல்லி அந்த அந்த வந்தே மாதரம் கோஷமெல்லாம் பண்ணி அப்படி வருவாங்க. அது ஜனங்க இது ஜனங்களும் ஆர்வாரம் ஆயிடுவாங்க.
ம். ம்.
ஆனால் போலீஸுக்கு தடை உத்தரவு, அவங்க அவங்க வந்துடுவாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு.
ம்.
இது நடந்த விஷயம் அதெல்லாம். அதனால் இப்படியெல்லாம் வந்து இந்த பாலசண்முகானந்த சபாவில் இவ்வளவும் நடந்திருக்கு.
சரிங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நாடக கம்பெனியை நிறுத்திடலாம்னு நினச்சாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஏன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஒரு விடுதி மாதிரி அமைப்பெல்லாம் வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து எல்லாரையும் தங்க வச்சு சாப்பாடு போட்டு சமையல், இதெல்லாம் பெரிய கல்யாண சமையல் மாதிரி நடக்கும் பர்மனெண்ட்டாக. சாப்பிட்டு அங்கே இருந்தவங்க சம்பளம் ரொம்ப குறைவு, அது அவங்க பேரண்ட்ஸுக்கு போகும், அவங்க கையில் கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருந்த காலம். படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு அறிவு அபிவிருத்தி சங்கம்னு ஒன்றா இதுலேயே ஏற்படுத்தி அறிவு சுடர்னு ஒரு கையெழுத்து பிரதிய பத்திரிகையை நடத்தி நடிகர்களை எல்லாம் அதில் எழுத வச்சார் அப்பா. கல்வியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நாடகத்தில் நடிக்கிறவன் படிப்பெல்லாம் போயிடக்கூடாதுன்னு அடிப்படை கல்வியும் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி எங்கே இருக்குது இன்ஸ்டிடியூஷன் சொல்லுங்கள்? ரொம்ப ரொம்ப ஒரு சாதனையான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்க்கை.
அதில் இதை முடிச்ச இந்த நாற்பத்தி எட்டாம் வருஷம் வரைக்கும் இருந்தவங்க சென்னைக்கு வர்றாங்க. அப்புறம் சென்னைக்கு போனால் நல்ல புகழடையலாம் அப்படின்னு சென்னைக்கு வர்றாங்க. அப்போ தான் முத முதல்ல ஒட்டவாடை தியேட்டர்னு ஒன்று சென்ட்ரல் பக்கத்தில் இருந்தது.
ஆமாம், இருந்ததா சொல்கிறாங்க.
ஒட்டவாடை தியேட்டர், நடிகவேள் எம்ஆர் ராதாவுடைய இரத்த கண்ணீரெல்லாம் அங்கே தான் நடந்தது. பல பழைய க நாடகங்கள்லாம் நடந்திருக்கு. சிவாஜியுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்கே நடந்திருக்கு அந்த ஒத்தவாடை தியேட்டரில். அந்த டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சென்னைக்கு வந்தவங்க என்ன பண்ணுறது தெரியாம திருவல்லிக்கேணியில் ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணலாம்னு வரும்போது அவங்க நாடகக்குழு நடத்துறதுல உள்ள சிரமங்கள், ஏன்னா திரைப்படம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, நாடக கலைஞர்கள் இவற்றிருந்த கலைஞர்கள்லாம் ஒவ்வொருத்தராக சினிமாவுக்கு போக ஆரம்பித்தாங்க. அதான் நல்லா நடிக்கிறவங்களை இவங்களே அனுப்பிச்சிடுவாங்க, நல்ல வாய்ப்புகளை தேடி நீங்கள் வளர்ச்சி அடையணும், இங்கே இருந்தால் வளர்ச்சி கிடைக்காம போயிடும்னு சொல்லி அப்பாவே அனுப்பிச்சவங்க தான் S S Rajendran, S C Subbaiah எல்லாம் அப்படி வெளியே வந்தவங்க தான் எல்லாரும். வெளியே வந்து ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே அந்த நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் இவங்க வந்து நாடகக்குழுவை வந்து என்ன பண்ணலான்னு வரும்போது ராஜ மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் அவர் தான் சொன்னார், இல்லை இல்லை உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் ரிசப்ஷன் மாதிரி வச்சு மூடு விழா நடத்தினாங்க.
ம்.
அதை வந்து ராஜாஜிக்கு மனசு இல்லை. அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை உங்கள் நாடகங்கள் மூலம் நாட்டு மக்களை நல்லா சீர்திருத்த முடியும், அந்த மாதிரி நாடகம் போடுறவங்க நீங்கள், அதுவும் உங்கள் ஔவையார் நாடகம் வந்து ரொம்ப ரொம்ப பேர் வாய்ந்த நாடகம், அதனால் எனக்கு தெரிஞ்சு ஔவையாராக சண்முகம் நடிக்கிறாருன்னு சொன்னால் நடிக்கலை, ஔவையாராகவே வாழ்ந்தவர். அதனால் அவர் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் த நம்ம நாட்டில் ஔவையார்னா சண்முகம், சண்முகம்னா ஔவையார், இதுதான் நான் சொல்லுவேன்னு சொன்னது ராஜாஜி அவர்கள். அப்படி பாராட்டினார். அதனால் இந்த நாடகத்தை நிறுத்தக்கூடாதுன்னாரு. உடனே அவருடைய வார்த்தையை கேட்டு அப்பா மதிப்பு கொடுத்து என்ன பண்ணார், உடனே நாடகத்தை நம்ம நடத்துவோம், வேறு மாதிரி பண்ணுவோம்னு சொல்லி இந்த பர்மனெண்ட்டாக உட்காந்து சாப்பாடு போட்டுலாம் நின் இந்த இந்த விடுதி மெத்தட் இல்லாமல் நடிகர்களை என்கேஜ் பண்ணி சம்பளம் கொடுத்துடலாம் ஒரு நாடகத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி ஒரு நாடக கமிட்டி சொன்னாங்க. டிகேஎஸ் நாடக சபான்னு அப்போ தான் அது உருவாச்சு. இந்த டிகேஎஸ் நாடக சபா உருவாகி நாற்பத்தெட்டுக்கு அப்புறம் நாற்பத்தொம்பது ஐம்பதுலேருந்து தொடங்கி நடக்குது நடக்குது. அதில் நாடகங்கள் போடும்போது தான் பெரியார் சொன்ன மாதிரி சோஷியல் ட்ராமாஸ், சமூக நாடகங்கள்லாம் போட ஆரம்பித்தாங்க. கல்கியுடைய கள்வனின் காதலி, அப்புறம் அந்த மாதிரி நாடகங்கள்லாம், பா நீலகண்டனுடைய முள்ளில் ரோஜா, அப்புறம் பா ஆதிமூலம் எழுதின மனிதன், அது படமாகவும் வந்தது. அப்பாவுக்கு சிறந்த நடிகர் விருது கொடுத்துருக்குறாங்க மத்திய அரசு. ப மனிதன் நாட படம் படமும் வந்தது அது. அப்படி நடிக்க ஆரம்பித்தாங்க. அப்படி தான் இயக்குனர் ஸ்ரீதர், அவர் இயக்குனர் அப்புறம் ஆனார். முதல்ல அவர் வந்து ஒரு கதையை கொண்டு வந்தார், ரத்த பாசம்னு ஒரு கதை. அது முதல்ல வேறு லட்சியவாதிங்கிற பேரில் வந்தது. அப்போ அந்த கதையை படித்து பார்த்துட்டு அதில் ஒரு வரியை படித்தார். உடனே ஸ்ரீதர் உடனே வர சொல்லுங்க அப்படின்ட்டார், எங்கே இருந்தாலும்.
அவர் அப்பா பார்க்கறதுக்கு பல நாள் முயற்சி பண்ணி வாசல்லையே கேட்டில் நின்றுட்டு இருந்து கஷ்டப்பட்டுருக்கார். அப்புறம் ஒரு நாள் அவரை தெரிஞ்சு அப்பா வர சொல்லி, என்ன ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம்னு. இல்லை அண்ணாச்சி, அண்ணாச்சின்னு தான் அப்போ உங்களெல்லாம் மரியாதையாக கூப்பிடுவாங்க, என்ன அந்த நாகர்கோவில் பக்கம் அதான் மரியாதை வார்த்தை. இல்லை அண்ணாச்சி, உங்கள்கிட்ட கொடுத்து இந்த கதை எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு பார்த்தேன். அவ்வளோதானே, ஏன் வெளியே நிற்கிறீங்க, வாங்க முதல்ல வர சொல்லி, சரி நீங்கள் ரெண்டு நாள் பொறுத்து வாங்க நான் படிக்கிறேன்னு. அப்பா படிக்க ஆரம்பிச்சோன்னு பாருங்கள், அந்த கதையில் பிறக்கும்போதே யாரும் பெரிய லட்சியவாதியாக பிறந்து விடுவதில்லை, பிறக்கும்போதே யாரும் பெரிய அறிவாளியாக பிறந்து விடுவதில்லைன்னு ஒரு வரியை படித்தார். அற்புதமான வரி. இந்த சிந்தனை உள்ளவங்க ரொம்ப நல்லா வருவாங்க, முதல்ல அவரை வர சொல்லுங்க. உடனே அவரை வர சொல்லிட்டு, இந்த கதை எனக்கு நான் படித்தேன், ரொம்ப நல்லா இருக்குது, இதை நாடகமாக எழுதணும், என்ன இதுக்கு கதை வசனம் எழுதணுன்னொன்னே, நீங்கள் செங்கல்பட்டுலேருந்து வர்றீங்க, கஷ்டப்பட வேண்டாம், என் வீட்லேயே தங்குங்கன்னு இந்த மாதிரி இந்த வீட்லேயே. அப்போ இப்போ தான் நான் மூணு மாடி, முன்னாடி வந்து ஒரு மாடி தான் இருந்தது. அப்போ அந்த மாடியில் ஓலை கூரை போட்டிருக்கோம். அப்போ அங்கே தான் இருப்பார், அங்கே தான் நாடகம்லாம் எழுதுவார், இப்போ படிப்பார். அந்த இடத்துல நீங்கள் தங்கிக்கிங்க. இங்கேயே தங்கியிருந்து சாப்பாடு போட்டு அவர் ஒரு வாரம் வீட்டிலேயே தங்கியிருந்து எழுதின நாடகம் தான் ரத்தபாசம்.
ஓ!
அப்படி வளர்த்தார் ஸ்ரீதரை. அதை மறைவது வரைக்கும் சொல்லிகிட்டு இருப்பார் ஸ்ரீதர் எப்போ பார்த்தாலும் அவர். அப்போ அவர் அந்த நாடகத்தை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, சீக்கிரம் அரங்கேற்றம் பண்ணுறேன்னு சொன்னோன்னா அரங்கேற்றம் பண்ணிட்டார். அரங்கேற்றம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த நாடக ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு செய்வார். அப்போ தங்க மோதிரம், இல்லை தங்க சங்கிலியை தான் போட்டு கௌரவிப்பார் அப்போ அவங்கள. அதே மாதிரி ஸ்ரீதரையும் கூப்பிட்டு கவனிச்சோன்னா அவர் காலில் விழுந்து அவர் அப்படியே பரவசமாயிட்டார். என்னாச்சு, எனக்கு பெரிய எதிர்காலத்தை உண்டு பண்ணிட்டு இந்த நாடகத்துலேருந்து இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வரீங்க பாருங்க. அதையே சொந்த படமாகவும் இவங்க எடுத்தாங்க. படங்களை எடுக்கிறதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, அப்பா நாடக கலைஞர்கள் தான். ஆனால் எங்கள் பெரியப்பா கொஞ்சம் நிர்வாகம் உள்ளவர், முத்துசாமி பெரியப்பா. அவர் என்ன பண்ணார், அவ்வை ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒரு பேர் வச்சு ஒரு ஒரு பட கம்பெனி தொடங்கினார். அதில் இந்த ரத்தபாசம் கதையை படமாகவும் எடுத்தாங்க. படத்துலையும் இவங்களே தான் நடித்தாங்க. படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அன்னைக்கு. சித்ரா, காமதேனு, பாரத் மூணு தியேட்டர்லேயும் நூற்றம்பது நாள் ஓடிடுச்சு பிரமாதமாக. உடனே அப்பாவுக்கு அந்த அதை வச்சு தான் செட்டில் ஆனாங்க இவங்க லைஃப்பில். வீடெல்லாம் வாங்கி செட்டில் ஆனது அதை வச்சு அந்த இதை வச்சு தான்.
சரி.
அப்போ பெரியப்பா அதுக்கப்புறம் படம் எடுக்க வேண்டான்ட்டார். ஏன்னா படத்தொழில் நமக்கு புதுசு, நமக்கு நஷ்டப்பட்டுருவோம், நமக்கு வந்து சம்பாரிச்சதை இழந்துருவோம், வேண்டாம் சொல்லி அந்த ஒரு படத்தோடு நிறுத்திட்டாங்க. அதான் ரத்தபாசம். அதில் தான் ஸ்ரீதர் வந்துட்டார். என்எஸ்கே மிகப்பெரிய இதாக இருந்தார். அப்பாவுடைய நெருங்கின உடன்பருவாத சகோதரர் மாதிரி, மூத்த சகோதரர் மாதிரி அவர். அதனால அப்பான்னு தான் அவரை கூப்பிடுவோம். அவர் நினைவாக கலைவாணர்னு எனக்கு கலைவாணர்னு எனக்கு பேர். இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து பாடினவர் வந்து அப்பாவுக்கு ஒரு வகையில் தாய் மாமா முறை வேணும்.
ஓஹோ!
உறவினர் எங்களுக்கு மனமணி சுந்தரம் பிள்ளை எங்களுக்கு உறவினர்.
ஓ!
திருவனந்தபுரத்தில் சமஸ்தானத்தில் திவானாக இருந்தவர். போது பாரத ஸ்டேட் பேங்க்கில் எனக்கு வேலை கிடைச்சிது.
அதில் ஒரு வேலை எனக்கு கிடச்சிருச்சு. அது கிடைச்ச உடனே அதை அதில் இருந்துக்கிட்டே தான் அப்புறம் நான் என்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பித்தேன். அதில் இருந்து நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே தான் எனக்கு கலைமாமணி விருது கொடுத்தாங்க. நான் வேண்டாம் வெறுப்பாக போய் ஃபோன் எடுத்தேன். ஏன்னா தூங்குற நல்லா தூங்கிட்டு இருக்கிற நேரம் நாலு மணிக்கு எழுப்புறாங்களே யாராக இருக்கும்னு போனால் நான் தான் ராமச்சந்திரன் பேசுகிறேன்னாரு. எனக்கு அது வேறு எந்த ராமச்சந்திரன்னு கேட்குற மாதிரி வந்துருச்சு எனக்கு வாங்கி. அதுக்குள்ளே அவரே அந்த டைம் கேப்பை புரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் பேசுகிறேன்னாரு. எப்பாடின்னு என்ன என்ன என்ன.